வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கம் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 5/4/5126 நாள், ஜூலை மாதம் 21/7/2025 சோமவாரம் திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் வைதீக பிக்ஷாவந்தனம். வைதீக பிக்ஷாவந்தனம் அப்படின்னாக்க வேதம் படித்த வைதீக பிராமணருக்கு தாங்கள் அனைவரும் அவர் தினந்தோறும் ஆகாரம் செய்து கொள்வதற்கு உண்டான தானியங்கள், காய்கறிகள் மற்றும் அவர் உடுத்திக்கொள்ள வஸ்திரம் மற்றும் முழு தேங்காய், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் தட்சிணை வைத்து அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து அவரிடமிருந்து தாங்கள் ஆசீர்வாதம் பெற வேண்டும். மிக மிக முக்கியம். ஏன்னா இப்போ என்ன ஆரம்பிச்சுட்டு இருக்குன்னாக்கா, இந்த வியாச இது விரதம் இருக்கிறது ஆரம்பிச்சிருக்கா. அதனால் இதை வந்து நம்ம எல்லாரும் வைதிகாலுக்கு செய்யணும். இதை தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இரண்டாவதாக கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சர்வ ஏகாதசி விரதம். இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சர்வ ஏகாதசி விரதம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் நாள் முழுவதும் விரதம் இருந்து காலை வேளையிலேயே நமது அருகாமையில் உள்ள லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அவருக்கு துளசி மாலை, முந்திரி பருப்பு, உலர்ந்த திராட்சை, கற்கண்டு ஆகியவற்றை வாங்கி கொடுத்து நைவேத்தியம் செய்துவிட்டு அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சாக்ஷாத் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சோமவாரம் திங்கட்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆஷாட மாதம் ஆடி மாதம் 5/4/5166. ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் 21/7/2025. சூரியோதயமானது காலை 6:01. அயனம் தட்சிணாயனே. ருது கிரீஷ்ம ருது. மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரே. திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி 7 நாழிகை 16 வினாடி காலை 8:55 வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசியாம் துவாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது இந்து வாசரே, சோமவாசரே. கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ரோகிணி நட்சத்திரம். 37 நாழிகை 47 வினாடி, இரவு 9 மணி 8 நிமிடம் வரை. அதன் பிறகு மிருகசீரிஷோ நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும், பூலோகம் முழுவதுமே ஆடி மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் வைதீக பிக்ஷாவந்தனம். வேதம் படித்த பிராமணருக்கு, அந்தணருக்கு வஸ்திரம், தானியங்கள், காய்கறிகள், வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய் தட்சிணை வைத்து அவரிடம் கொடுத்து அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது. கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சர்வ ஏகாதசி விரதம். இன்றைய ராகுகாலமானது காலை 7:31 முதல் 9:01 வரை. யமகண்டமானது காலை 10:31 முதல் நண்பகல் 12:01 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1:31 முதல் 3:01 வரை. இன்றைய நல்ல நேரமானது இன்று நண்பகல் 12:01 முதல் பிற்பகல் 1:01 வரை புதன் ஹோரை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையல். இன்றைய சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4:13 முதல் காலை 9:51 வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9:51 முதல் பிற்பகல் 3:29 வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3:29 முதல் இரவு 9:08 வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9:08 முதல் பின்னிரவு 2:49 வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:49 முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை 8:30 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக சௌக்கியமாக நன்னா இருக்கும்.